ராஜு ஒரு காய்கறி வண்டி செலுத்துபவன். அவன் தினமும் காலையில் மார்க்கெட்டில் தன் வண்டியை நிறுத்துவான். அவனுக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது, ஒரு சுத்தமான சூப்பர் மார்க்கெட் திறக்க வேண்டும் என்று. ஆனால் எல்லோரும் அவனை கேலி செய்தனர். வண்டி ஓட்டுபவனுக்கு எங்கே சூப்பர் மார்க்கெட் என்றனர். ராஜு தன் வண்டியை மிகவும் சுத்தமாக வைத்திருந்தான். காய்கறிகளை அழகாக அடுக்கி வைப்பான். வாடிக்கையாளர்களுடன் நேர்மையாக நடப்பான். ஒரு நாள் ஒரு பெரிய மனிதர் ராஜுவின் வண்டிக்கு வந்தார். அவர் ஒரு ஹோட்டல் உரிமையாளர். ராஜுவின் நேர்மையும் சுத்தமும் அவரை கவர்ந்தன. உனக்கு ஒரு சந்தர்ப்பம் தருகிறேன், என் ஹோட்டலுக்கு காய்கறிகள் சப்ளை செய் என்றார். ராஜு மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். அவன் தன் வேலையை மிகவும் நேர்மையாக செய்தான். தினமும் புதிய மற்றும் தரமான காய்கறிகளை சப்ளை செய்தான். ஹோட்டலுக்கு அவனது சேவை மிகவும் பிடித்திருந்தது. ஒரு வருடம் கழித்து ஹோட்டல் உரிமையாளர் ராஜுவை அழைத்தார். நீ மிகவும் நேர்மையானவன், உனக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட் திறக்க உதவுகிறேன் என்றார். ராஜுவின் கனவு நனவாகியது. அவன் சூப்பர் மார்க்கெட் திறந்தான். ஆனால் அவன் தன் பழைய காய்கறி வண்டியை விற்கவில்லை. அதை கடையின் முன்பாக வைத்திருந்தான். இந்த காய்கறி வண்டிதான் என்னை இங்கே வந்து சேர்த்தது என்று சொல்லிக் கொள்வான். படிப்பினை: சிறிய தொழிலும் நேர்மையோடு செய்தால் பெரிய வெற்றி தரும். கனவுகளை விடாமல் பின்தொடர்ந்தால் அதுவும் ஒரு நாள் நனவாகும். இந்த கதையை பார்த்ததற்கு நன்றி. உங்கள் குழந்தைகளுக்கு பிடித்த கதையை கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இப்படியான சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப், ஃபாலோ செய்ய மறக்காதீர்கள்.